வணக்கம். அதிமுக தவெக கூட்டணி நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு தொகுதிகளில் போட்டி. பாஜக கூட்டணிக்குள் வேண்டாம் விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தை அதிமுக மற்றும் என்டிஏ கூட்டணிக்குள் கொண்டு வர தொடர்ந்து முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. கரூர் பெரும் துயரத்தை அடிப்படையாக வைத்து இந்த கூட்டணி பேரங்கள் நடைபெற்று வருகிறது. ttv தினகரன் கூட வீடு பற்றி கொண்டு எரியும் பொழுது அதனை அணைக்காமல் கூட்டணி பேச்சுவார்த்தையை எடப்பாடி பழனிச்சாமி நடத்தி வருகிறார். கரூர் பெருந்துயரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இதுபோன்ற சமயத்தில் விஜயை வைத்துக்கொண்டு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துகிறது பாஜக அதிமுக. இது எந்த விதத்தில் நியாயம் என்பது தெரியவில்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கரூர் பெருந்துயரத்தை லாவகமாக கையாண்டார். யாருக்கும் பிரச்சனை இல்லாத வகையில் மக்களை கையாண்ட விதம் அனைவரும் பாராட்டும் விதத்தில் உள்ளது என முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் வாழ்த்தி பேசி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் ttv தினகரன் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறி திமுக கூட்டணிக்கு செல்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. ஏற்கனவே ops என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறியவுடன் மூன்று முறை ஒரே நாளில் திமுகவின் தலைவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இப்படி ttv தினகரனும் திமுகவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்து வருகிறார். விஜய் கூட்டணிக்குள் வரவில்லை என்றால் அவர் மீது தேவையில்லாத வழக்குகள் பாயும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் நீதிமன்றம் விஜயின் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், தேர்தல் பிரிவு செயலாளர் என அனைவரின் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்களின் முன்ஜாமீனும் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. இன்னும் விஜயின் மீது மட்டுமே வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. மேலும் விஜயனுடைய பேருந்தையும் பறிமுதல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இப்படி தொடர்ச்சியாக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டு வருகிறது. தற்பொழுது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் பாஜக கூட்டணிக்குள் செல்ல வேண்டும். பாஜக கூட்டணிக்குள் சென்றால் இந்த பிரச்சனையிலிருந்து விஜயை தப்புவிப்பார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. எனவே விஜய் பாஜக கூட்டணிக்கு செல்வாரா என்பதும் கேள்விக்குறி. இத்தனை நாள் வரையிலும் திமுகவையும் பாஜகவையும் எதிர்த்தே அரசியல் செய்து வந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் திடீரென பாஜக வேண்டாம், அதிமுகவோடு கூட்டணி அமைத்தால் போதும் என்ற மனநிலையில் விஜய் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனை பாஜக ஏற்குமா என்றும் கேள்வி வருகிறது. குறிப்பாக என்டிஏ கூட்டணியில் மிகப்பெரிய கட்சி பாஜக. இந்தியா முழுக்க என்டிஏ கூட்டணியின் தலைமை கட்சியாகவும் பாஜக இருந்து வருகிறது. தமிழகத்தில் என்டிஏ கூட்டணியின் தலைமை கட்சியாக அதிமுக இருக்கிறது. இப்படி என்டிஏ கூட்டணியை உருவாக்கிய பாஜகவையே வெளியேற்றச் சொன்னால் பாஜக வெளியேறுமா என்பது தெரியவில்லை. மேலும் தேர்தல் சமயத்தில் அதிமுக தவெக இரு கட்சிகளும் நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு தொகுதிகளில் போட்டியிட ஒப்பந்தம் பேசப்பட்டதாகவும், முதலமைச்சர் பதவிக்கு தேர்தலுக்கு பின்பு அது பற்றி பார்த்து கொள்ளலாம், யார் அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்று யாரிடம் அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அவர்கள்தான் முதலமைச்சர் பதவிக்கு தகுதியானவர்கள், அந்த கட்சியை சார்ந்தவர்கள்தான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று தற்பொழுதே விஜய் தரப்பு பேசியதாக கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நாங்கள் என்டிஏ கூட்டணியை உருவாக்கும் பொழுதே முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் என கூறி இந்த கூட்டணியை உருவாக்கினோம். அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிக்காக முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க முடியாது. மேலும் முதலமைச்சர் பதவிக்கோ கட்சியின் தலைமை பொறுப்புக்கோ ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதனால்தான் ops, ttv Dinakaran, சசிகலாவையே கட்சியில் இணைக்காமல் இருந்து வருகிறேன். அதுபோன்று முதலமைச்சர் பதவிக்காக காய் நகர்த்தி வரக்கூடிய என்னை முதலமைச்சர் பதவியை பற்றி பேசக்கூடாது என்று கூறினால் எப்படி? மேலும் தேர்தலுக்கு பின்பு முதலமைச்சர் பதவி என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. தற்பொழுதே அறிவிக்க வேண்டும், நான் தான் முதலமைச்சர் என்ற நிலையில் எடப்பாடி பழனிச்சாமி பிடிவாதமாக இருப்பதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி இதுபோன்று கூறினால் பாஜகவும் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேற முடியாது என்ற நிலையில் இருந்து வருகிறது. தற்பொழுது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் பாஜகவுடன் கூடிய என்டிஏ கூட்டணியில் இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் என்ன செய்வார்கள்? அது இல்லை என்றால் விஜய் வெளியேற வேண்டும். இந்த இரண்டில் ஒன்றுதான் நடைபெற வேண்டும். அதே சமயத்தில் பாஜக இல்லாத அதிமுக என்ற கூட்டணியை விஜய் உருவாக்க ஒப்புக்கொண்டு விட்டார் என்ற செய்திகளும் வெளியாகிய வண்ணம் இருக்கிறது. ஆனால் இந்த இரு கட்சிகளும் இது பற்றி அதிகாரப்பூர்வமான எந்தவிதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. நன்றி.